வெந்தயம் நம்மளுடைய சமையலறையில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மசாலா பொருள் அப்படின்னா இந்த வெந்தயத்தை சொல்லலாம். இது உணவுக்கு சுவையை கூட்டுற மசாலா பொருள் மட்டும் இல்லைங்க, நம்ம உடலுக்கு ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய மருந்தாகவும் இது இருக்குது. இந்த வெந்தயம் உடலுக்கு தரும் ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, அது யார் யார் சாப்பிடலாம், யார் யார் சாப்பிடக்கூடாது, எவ்வளோ சாப்பிடலாம், அது எப்படி சாப்பிட்டா நம்ம உடலுக்கு நல்லது அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaen Mittai YouTube channel. Vendhayam துவர்ப்பும் கசப்பும் சேர்ந்த சுவையில் இருக்குது. அதே வெந்தயத்தை ஊற வச்சு முளைக்கட்டி சாப்பிட்டா மெல்லிசா இனிப்பு சுவையோடு சேர்ந்தே இருக்கும். இந்த வெந்தயத்தை குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே உணவுல சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துறது முதல் உடல் எடை குறைக்கிறது வரைக்கும் ஏராளமான நன்மைகளை செய்யக்கூடியது இந்த வெந்தயம். இந்த வெந்தயத்தில் உடலுக்கு தேவையான ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குதுங்க. பத்து கிராம், அதாவது ஒரு ஸ்பூன் வெந்தயத்தில் முப்பது சதவீத கலோரிகள் இருக்குது. அதோட நார்ச்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, இரும்புச்சத்து, magnesium, manganese, sodium, potassium, calcium, vitamin C, vitamin B six இந்த மாதிரி எல்லா சத்துக்களுமே இந்த வெந்தயத்துலேருந்து கிடைக்குது. வெந்தயத்தை சாப்பாட்டில் சேர்த்துக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத இனிமேல் பார்க்கலாம். இரத்த சர்க்கரையை கட்டுக்குள்ளே வச்சிருக்கும். வளர்ச்சிதை மாற்றங்களால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த தீர்வாக சொல்லப்படுது. அதுலேயும் நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க வெந்தயம் ரொம்பவே உதவி செய்யுது. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக்குது. டைப் டூ நீரிழிவு நோயாளிகள் தினமும் இரண்டு முறை வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் போது இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள்ளே வருது. ஜீரணத்தை அதிகப்படுத்துறதுக்கு வெந்தயத்தில் நார்ச்சத்து மிக மிக அதிகமாக இருக்குது. பத்து கிராம் வெந்தயத்தில் மூன்று கிராம் அளவுக்கு நார்ச்சத்து இருக்குதுங்க. இது குடல் இயக்கத்தை மேம்படுத்தி ஜீரண ஆற்றலை அதிகரிக்க செய்யுது. கொலஸ்ட்ரால், வெந்தயம் ரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்ய ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதே போல் அதே போல் பசியை கட்டுப்படுத்த இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கும் கொலஸ்ட்ராலால் உடல் எடையை குறைக்கவும் பசியை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது நாம் எல்லாருக்குமே தெரியும். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் பசியை வந்து பெரிய அளவில் கட்டுப்படுத்தி கொடுக்கும். நெஞ்சு எரிச்சல் பிரச்சனை இருக்கிறவங்க வெந்தயத்திற்கு குடலில் ஏற்படும் அமிலத்தன்மையை குறைத்து ஜீரண கோளாறால் ஏற்படும் நெஞ்சு எரிச்சலை குறைக்கும் தன்மை இருக்குது. அதனால் அடிக்கடி அவங்களோட சாப்பாட்டில் வெந்தயத்தை சேர்த்துக்கிறது மூலமாக இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும். இன்ஃப்ளமேஷன் குறையிறதுக்கு வெந்தயத்தில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் அதிகமாக இருக்கிறதுனால உடலில் இன்ஃப்ளமேஷன்கள் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு வெந்தயம் ரொம்பவே உதவி செய்யுது.
டெஸ்டோஸ்டிரான் ஆண்களுக்கு மிக மிக பயனுள்ள ஒரு உணவுப் பொருள் அப்படின்னா வெந்தயம்தான். ஆண்களுக்கு உயிரணுக்களை அதிகரிக்கவும் ஆண்கள் ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோனை உற்பத்தி செய்யவும் அதிகரிக்கவும் இந்த வெந்தயம் உதவி பண்ணுது. மலச்சிக்கல் தீர வெந்தயத்தில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்குது. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை அப்படியே வாயில போட்டு தண்ணீர் குடிச்சு தூங்கும்போது மலச்சிக்கல் பிரச்சனை மலச்சிக்கல் பிரச்சனை வரவே வராது. அது மட்டும் இல்லைங்க, வெந்தயம் உடலுக்கு மட்டும் இல்லாமல் தலைமுடி மற்றும் சருமத்துக்கும் ரொம்பவே நல்லது. அதில் உள்ள விட்டமின் சி மற்றும் விட்டமின் பி சிக்ஸ் ஆகியவை சருமத்தையும் தலைமுடியையும் பொலிவாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவி செய்யுது. வெந்தயம் சருமத்திற்கு என்னென்ன நன்மைகளை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, வெந்தயம் சருமத்திற்கு மிகச்சிறந்த கிளன்சராக செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. வெந்தயத்தை அடிக்கடி ஃபேஸ் பேக்காக நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது நம்மளுடைய முகம் பொலிவாக மாறும். சருமத்தில் உள்ள பிக்மெண்டேஷனை குறைச்சி முகத்தின் நிறத்தை அதிகரிக்க செய்யுது. வெந்தயம் முகத்தில் உள்ள பருக்களை குறைக்கும். வெந்தயத்தில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் பருக்களையும் பருக்களால் ஏற்படும் வீக்கம் மற்றும் வலியையும் குறைக்கும். தலைமுடிக்கு வெந்தயம் எந்த மாதிரி நன்மை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெந்தயத்தில் உள்ள லெசித்தின் என்னும் பண்பு முடியின் வேர்க்கால்களுக்கு ஊக்கமளித்து முடியை வலுவாகவும் உறுதியாகவும் மாற்றுது. முடி உதிர்தலை தடுத்து முடியின் வளர்ச்சியை தூண்டுது. தலைமுடி அதிக வறட்சியாக இருக்கிறவங்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த தீர்வாக இருக்குது. வெந்தயத்தை எண்ணெயாகவோ ஹேர் மாஸ்காகவோ பயன்படுத்தி வர முடியின் நுனி பகுதியில் ஏற்படும் வெடிப்புகளும் குறையும், முடி பளபளப்பாக மாறும். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய இரும்புச்சத்து மற்றும் புரதங்கள் ஆகிய ரெண்டுமே முடிக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுத்து முடியை உறுதியாக்குது, வலுவாக்குது. சரி, இப்போ வெந்தயத்தை அளவுக்கு அதிகமாக எடுத்துட்டா என்னென்ன பக்க விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்றது எல்லா பொருளுக்குமே பொருந்தும். அது போல தான் வெந்தயம் எவ்வளவு நல்ல பொருளாக இருந்தாலுமே, நல்ல பயன்களை கொடுத்தாலுமே அது அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது உடலில் நிறைய ஆரோக்கிய பிரச்சனைகள் உண்டாகுது. அதனுடைய பக்க விளைவுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜீரண கோளாறுகள், அதனால் ஏற்படும் டயரியா போன்றவை ஏற்படும். கல்லீரல் கழிவுகள் அதிகம் தேங்கும். இரத்தம் உறைதல் பிரச்சனை ஏற்படும். அலர்ஜி பண்புகளை தூண்டும். செரட்டோனின் சிண்ட்ரோம் ஏற்படும். சில மருந்துகள் நாம் எடுக்கும்போது அவற்றுடைய எதிர்வினை ஆற்றுதல் போன்ற பக்க விளைவுகளை வெந்தயம் அதிகமாக எடுக்கிறது மூலமாக சந்திக்க நேரிடலாம் சொல்லப்படுது. அதே போல் வெந்தயத்தை யாரெல்லாம் எடுத்துக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் பெண்கள் வெந்தயத்தை மிக அளவோடு எடுத்துக்கணும், அதிகமாக எடுக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு வெந்தயத்தை சப்ளிமெண்ட்டாக கொடுக்கக்கூடாது. அதே போல் பிளட் தின்னிங் மருந்துகள் மற்றும் நீரிழிவுக்காக மருந்துகள் எடுக்கிறவங்க மருத்துவரின் அனுமதி இல்லாமல் வெந்தயத்தை சப்ளிமெண்ட்டாக எடுக்கக்கூடாது. கண்டிப்பாக மருத்துவர் ஆலோசனைப்படி தான் இவங்க வெந்தயத்தை சப்ளிமெண்ட்டாக யூஸ் பண்ணணும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.